ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. ரொம்ப அற்புதமான ஒரு ஜென்மா இந்த மனுஷ ஜென்மா. கல்பகோடி காலம் நம்மளுடைய புண்ணிய பலனால நமக்கு கிடைக்கிறது. இது நாள் வரைக்கும் நாம் சேமிச்சு வச்சுட்டு இருக்கக்கூடிய பலாபலன்ல மனுஷனா பிறக்கணும் அப்படின்னாலே ஈஸ்வரானுகிரகம், தெய்வ பலம். அப்போ மனுஷனா பிறந்த பிற்பாடு திருப்பி நாம போய் தேவையில்லாத விஷய சுகங்கள்ல ஈடுபடுறதே அல்பத்தனமான ஜென்மா கிடைச்சுடுது. சிவபுராணத்துல ரொம்ப அழகா ஜென்மாக்களை ஒரு பட்டியல் போட்டு தர. புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய்ன்னு அதுக்கப்புறமா ஒரு ஒசத்தியான ஒரு ஜென்மாவா மனுஷ ஜென்மாவா கொடுத்துருக்கார். அப்போ எத்தனையோ பிறவிகள் பிறந்த பிற்பாடு நம்முடைய சேர்க்கையினால இந்த ஜென்மா உண்டாகிறதுங்கிறத தெரிஞ்சுக்க முடிகிறது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஜென்மாவுக்கு அப்புறம் ஜென்மா இல்லாமல் ஆக்கிக்கிறதுக்கு வேண்டிய ஒரு வழியை ஏற்படுத்திக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா, எப்பயுமே சத்காரியங்கள்ல நம்மள மனசை ஒருநிலைப்படுத்தி கொண்டு போறது. அவ்வளவு லகுவா போகாது. குருவோட அனுகிரகம் இருந்தால்தான் அது கிடைக்கும். குருவோடைய அனுகிரகமும் தெய்வத்தினுடைய பலனும் கர்மாவும் சேர்றதே அது உண்டாகிறது. இல்லைன்னா திரும்ப பிறக்கிறோம், திரும்ப பிறக்கிறோம், திரும்ப பிறக்கிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு திரும்பி இந்த சக்கரத்தின் உள்ளுக்குள்ளேயே சுத்தின்னு இருக்கோம். சிலதுக்கெல்லாம் இப்பயே உடனே கிடைச்சு விடுறது. சாதாரணமா சொல்றது உண்டு, சஞ்சிதம் பிராரப்தம் ஆகாமின்னு நம்மளோட தொடர்ந்து வருது. பிராரப்தம் பூர்வ வினையினால் ஏற்படுவது.
நீ என்னென்னலாம் பண்ணினியோ அதுக்கு ஏற்றவாறு நீ இந்த காலகட்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். வேற ஒண்ணும் இதை மாத்த முடியாது. அப்ப பாவம்னு ஒண்ணு இருக்கு, புண்ணியம்னு ஒண்ணு இருக்கு. எதை பண்ணினா பாவம், எதை பண்ணினா புண்ணியம், எதை எதோட பண்றதே அது உண்டாகிறது. சில காரியங்கள்ல சில சந்தர்ப்பத்துல பண்ணினால் புண்ணியம் உண்டு, அதே காரியத்தை சில சந்தர்ப்பங்கள்ல பண்றதே பாவம் ஏற்படுறது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒண்ணு சேர்க்கப்படாது, இன்னொருத்தருக்கு இன்னொன்னு சேர்க்கலாம். இதையே அவருக்கு பண்றதே அது போய் சேர்றது கிடையாது. அப்போ அது வினை சார்ந்த ஒரு பலனை அனுபவிச்சுதான் ஆயிடுறது. அது எப்படி அது சாத்தியப்படுறது அப்படின்னா, நம்மளுடைய இந்திரியங்கள் நம்மளை அப்படியே அழைச்சின்னு போகுது. அருமின் அருமின் ஆசை அருமின் ஈசனோடா எனும் ஆசை அருமின்கிறார் தாயுமானவ சுவாமி. அப்போ சுவாமியே எதிர்த்த மாதிரி வந்துடுத்துனா கூட நமக்கு பேராசை ஏற்படக்கூடாது. அந்த ரொம்ப அதுதான் அதுல ஆச்சரியம். அருணகிரிநாதரோ திருப்புகழ்ல இன்னொரு வார்த்தையை சொல்றார், காலனிடத்தணுகாதே. இந்த ஜென்மா யமதர்மராஜா வந்து மரிச்ச பிற்பாடு அடிச்சுன்னு போகக்கூடாதுங்கிற, அது கிட்டக்க போயிடாதாங்கிற. அங்க போனா என்ன ஆவன்னா திரும்பி பிறப்ப. காசினியில் பிறவாதே, திரும்பி பிறந்துடாதடா. அது பிறவாத நிலைக்கு வேண்டியது என்னன்னா ஏகாக்கிர சிந்தனை, மனசு தெளிவு, எதை பத்தியுமே பேசாம அப்படியே இருக்கு. துருதராட்சனால கூட முடியல, உள்ள போயிட்டான், ராஜ்யம் எடுத்து அப்புறமும் அவனுடைய ருச்சி அங்க உட்கார்ந்துட்டு சக்கரவர்த்தியா இது நாள் வரைக்கும் ரத்ன கிரீடத்தோட உட்கார்ந்துட்டு இருந்த அவனுக்கு இதெல்லாம் போன பிற்பாடு கூட அவனுக்கு ருச்சி விடல. நித்தம் பார்த்தோம்னா தங்க பாத்திரத்துல சாப்பிடுறது, உட்கார்ந்துட்டு இருக்கிறது. ஆனா தர்ம ராஜா தர்மபுத்திரர் ரொம்ப கௌரவமா நடத்துற, கொஞ்சம் கூட அவருடைய மனசு கோணிடப்படாதுன்னு ரொம்ப பார்த்து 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 பார்த்து. ஆனா பீமன் சும்மா இல்லை, அப்பப்போ சொல்லி காமிக்கிறான். ஏதாவது தீர்த்த பாத்திரத்தை எடுத்து அவன் உறிஞ்சி சாப்பிட்றத, இப்படிதான் துஷாதனுடைய ரத்தத்தை நான் குடிச்சேங்கிறான் எப்பயாவது சொல்றதே. அப்ப மனசு எவ்வளவு வேதனைப்படும். ரொம்ப தமிழ்ல ஒரு வாக்கு, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், மாற்றமே கிடையாது. நீ எதை கொடுக்கறையோ அது உனக்கு நிச்சயம் வந்தே தீரும். ஒரு நாள் ஒரு அரசன் ராஜ்யசபைக்கு தாமசமா வர, இப்படி வர அவர் வரார். அன்னைக்கு பார்த்தா மந்திரியையும் காணும். இப்ப நான் தான் இன்னைக்கு தாமசமா வந்தேன், எங்கப்பா மந்திரினார். அவசர கதியோட உள்ள வர என்ன அப்படின்னா, சிவ பூஜை பண்ணிட்டு வந்தா அதனால தாமசம் ஆச்சுனார். நான் நாளையில இருந்து ஆரம்பிக்கிறேன், உபதேசம் வாங்கிட்டேன். இது என்னது இது? பூஜையுடைய பலன் உபதேசம் வாங்கிக்காம பண்ணக்கூடாது, உபதேசம் வாங்கிட்டா தான் பண்ணணும். குரு மூலமா உபதேசம், அதெல்லாம் குரு மூலமா வாங்கிக்கணும். திருப்பி உடனே கேட்டாராம், குருவுக்கும் சிஷ்யனுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு, எனக்கு புரியுற மாதிரி சொல்லேனாரா ராஜா. உடனே அவர் சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்ல, ஒரு குரு இருக்கார், சிஷ்யன் வாசல்ல உட்காந்துட்டு இருக்கான், நித்தம் எல்லாரும் போய் பார்த்துட்டு போறா. திடீர்னு சிஷ்யனுக்கு ஒரு நாளைக்கு சந்தேகம் வந்துட்டு, நாம வாசல்ல தான் உட்காந்துட்டு இருக்கோம், எல்லாம் குருவை போய் பாக்குறா, நமஸ்காரம் பண்றா, நமக்கு ஒருத்தரும் பண்ணலையே என்ன. உள்ள போய் குருவை பார்த்து கேட்டா உடனே சிரிச்சுட்டே குரு சொன்னாராம், பக்கத்துல இருந்து ஒரு பானை எடுத்து கொடுத்து உள்ள என்ன இருக்குன்னு கேட்டேன். ஒண்ணுமே இல்லைன்னா. நல்லா பார்த்து சொல்லுன்னார். திரும்பி பார்த்தா ஒண்ணும் இல்லைன்னா. குரு சொன்னாராம், உள்ளுக்குள்ள ஆகாசம் இருக்குது, உனக்கு தெரியல பத்தியா, உனக்கு எனக்கு இருக்கிற வித்தியாசம் தான். ஆமா ஆகாசம் இருக்கு, இப்ப என்ன இருக்குன்னு கையில காமிச்சான். பார்த்தா அவன் இப்ப ஒண்ணுமே இல்லையே அப்படின்னா. முதல்ல சொன்ன ஆகாசம் இருக்குன்னு, இப்ப நல்லா கவனிச்சு பார், உனக்காக சாய்ஸ் கொடுத்தேன், உள்ள காத்து இருக்குப்பான்னாராம். அப்படியே யோசிச்சானாம். பாத்தியா, ஒரு பொருள் தான், பார்க்கறது வேற கவனிக்கிறது வேற. உபதேசம் இருந்தால் கவனித்து நாம் இறைவனை சென்றடைய முடியும் தான். அப்போ என்னன்னா, ஒரு இடத்துக்கு போறதுக்கு ஒரு ஆசிரியக்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியான ஆச்சாரியன் தேவை. ஆச்சாரியன் எந்த அளவுக்கு இருக்கணும்னா மகாஞானம் பெற்றவராக இருக்கணும், நல்வழிப்படுத்துபவராக இருக்கணும். நீ எது கொடுக்குறியோ அது இங்க கிடைக்கும் தான். பேசிட்டே இருக்கிறதே இதனுடைய பலன் எப்படி இருக்கும் பாருனார். மந்திரி பேசாம இருந்தார். மந்திரி பேசாம இருக்கிறத இப்படி இப்படியே யோசிச்சுட்டே இருந்து இந்த பக்கம் திரும்பினார். இந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு பலாரம் ஒருத்தனை அரைஞ்சார். இப்ப அவனுக்கு ஒண்ணுமே புரியல, வேற ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நான் இதை ஆரம்பிக்கிறேன், இது யாரை பார்த்தாலும் கண்ணத்துல ஆறு அப்படின்னாராம். திரும்பி இது வரும் பாரு அப்படின்னு அப்படியே சுத்தி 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 ராஜா மந்திரி வரைக்கும் வந்துட்டான். ஆச்சரியப்பட்டு போயிட்டாரா ராஜா, என்ன ராஜா நம்ம கொடுக்கறது திரும்பி வரும், திரும்பி வரும், திரும்பி வரும். அது மாதிரி பாவம் புண்ணியம் ரெண்டும் சேர்ந்ததுதான் இந்த ஜென்மா. இந்த ஜென்மாவை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்போ பாவம்னா என்ன புண்ணியம்னா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு உயிர் சிரமப்பட்டால் அதை பட்ட உடனே நமக்கு இரக்கம் ஏற்படுறது பாருங்க, ஆஹா இது கஷ்டப்படுறது பாரு அப்படின்னு. அப்படி இறக்கப்பட்டா தான் அவன் மனுஷன், அவனாலதான் புண்ணியம் பண்ண முடியும். இறக்கப்படாம அதை சுஜித்து பார்த்து வேடிக்கை பார்த்து அனுபவிக்கிறான் பத்தியலா, அவன் ராட்சசன், அவனுக்கு இன்னும் பல கோடி ஜென்மா இருக்கு. இதுதான் சொல்லித்தரப்படுவது நம்முடைய வித்தை கல்வி. யாரை பார்த்தாலும் இறங்கு, யாரை பார்த்தாலும் அவனுடைய இடத்திலே கருணையை செலுத்து, எல்லோரிடத்திலும் அன்பாக பழகு.
எல்லோரையும் மரியாதையாக நடத்து. எல்லோருடைய உள்ளங்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள். உடம்பை முன்னம் இழுக்கென் இருந்தேன், உடம்பினின் உள்ளே ஒருபொருள் கண்டேன், உடம்பினின் உள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேன் என்கிறார் திருமந்திரத்துல திருமூலர். ஆக இந்த உடம்பை வைத்துக் கொண்டு உன்னுடைய பழக்கத்தில சத்காரியங்களை செய்ய துவங்கு துவங்கு துவங்கு, ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக நீ மேலே ஏறி எந்த இடத்தை அடைய வேண்டுமோ அந்த இடத்தை அடைவதற்கு வேண்டிய ஒரு வழியை அது நமக்கு காட்டி தந்துவிடும். உடம்பினின் உள்ளே ஒரு பொருள் கண்டேன், ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜோதிய, இதுதான் வித்தை. நீங்க படிக்கக்கூடிய படிப்போ அறிவோ சிந்தனையோ இறைவனை அறியாமல் அவையெல்லாம் படித்தால் அவையெல்லாம் வெற்று காகிதம் தான், எதற்கும் பிரயோஜனப்படாது. ஆக இறைவனை அறிவது வித்தை. இறைவனை அறிந்தால் பாவ புண்ணியம் இல்லாமல் ஆக்கிவிட்டு அதற்கு மேல்நிலைக்கு நம்மை அழைத்து விடுவான். புண்ணியமா இருந்தாலும் சரி பிறப்புண்டு, பாவமா இருந்தாலும் சரி பிறப்புண்டு. ரெண்டும் இல்லாத சரணாகதிக்கு பிறப்பில்லை. தங்க விலங்கு இரும்பு விலங்கு இவ்வளவுதான் வித்தியாசம். இதுதான் ஜென்மா. சொஃபஸ்டிகேட்டடா வாழ போறான், கஷ்டப்பட போறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிறவி இல்லாத நிலை அது ஞான வித்தை. அந்த ஞான வித்தையை போதிப்பது ஆச்சாரியன். ஒத்தொத்தரும் ஒரு ஒரு நிலையில் ஆச்சாரியன் ஆவார். புரிந்து கொண்டால் மகா ஞானியாகி விடலாம். புரியவில்லை என்று கேட்டால் மீண்டும் பிறப்பெடுத்து பிறப்பெடுத்து உழன்று கொண்டே இருக்கலாம். எது நமக்கு தேவை என்பதை நாமே முடிவு செய்வோம். அருள் பெறுவோம், ஆனந்தமடைவோம். ஓம் நம சிவாய.